அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவன். சில்லறை கடை வாடிக்கையாளர்களுக்கும் சில்லறை கடை உரிமையாளர்களுக்குமான இந்த வீடியோ. அதாவது சிறு சிறு வியாபாரிகள் என்ன செய்ய, சாமானை வாங்கினா அந்த சாமான் அவங்கள்ட்ட தான் இருக்கு. அந்த தரும சொல்லுவானே, இந்த ஊர்ல இல்லாத சாமானா இந்த மாதிரி தான் இவர்கிட்ட இவங்களோட கருத்து. என்னன்னு அந்த சாமான் விற்பனைக்கு அவங்களோட கடை வந்து ஒரு நல்லா உள்ளுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குன்னு சொன்னா, அந்த கடையில சாமான் இருக்குன்னு சொன்னா அது விலை கூட இருக்கும்னு சொன்னா அவங்க சொல்றது விருப்பமோ இடு இல்லாட்டிக்கு போ, நாங்க காசை கொடுத்து சாமானை வாங்குறோம், அதுல எங்கட மரியாதையும் இல்லாம போகும். இது நடந்த மிச்சமே நடக்கிற ஒரு விஷயம். தவறாம கேளுங்க, மற்றவர்களுக்கும் எத்தி வைங்க, சரியா? இதுக்கு நீங்க வீட்டுல இருந்து கொண்டே ஒரு கோல் அடிக்கலும், கோல் அடிச்சு நீங்க தான் செஞ்சேன்னு தெரியாம அவங்களுக்கான நடவடிக்கை எடுக்கலும். நான் கீழே போடுறேன் அதுக்கான நம்பர் எழுதல் வெளில நான் போஸ்டரை போஸ்ட் பண்ணேன், இப்போ நான் வீடியோவா போடுறேன். என்னன்னா பல கடைகள்ல விலைப்பட்டியல் இல்லை, கடைக்கான லைசன் இல்லை, கடை வந்து பிஹெச்ஆல செக் பண்ணக்கூடிய இதுக்கும் இல்லை. என்ன சொன்னாரிக்கு அவங்களோட கடை வந்து அப்படி சுத்தமா இருக்கும். என்ன சொன்னா டாய்லெட் இருக்கும், பக்கத்துல பக்கத்துல சீனி மூட்டை இருக்கும். அப்படியான கடையிலும் இருக்குது. நான் எல்லா கடையிலும் சொல்லல, உள்ளுக்கு சில சில கடைகள் இருக்கு. உள்ளுக்கு நல்லா நீங்க எல்லா இடம் டவுன் பக்கம் போனதும் விட உள்ளுக்கு உள் பக்கம் போய் பாருங்க கடைகளுக்கு கொஞ்சம். அவங்கள்ட்ட ஒன்று ரெண்டு கடை இருந்தா அந்த கடைக்கு போனா இந்த கடைக்கு வரையலாம், இந்த கடைக்கு போனா அந்த கடைக்கு வரையலாம். சாமான் இருந்தாலும் செல்வது விலை கூட அவங்க வச்சுதான் கணக்கு. அப்படியான இது இருக்குது. அவங்களுக்கு நிறைய என்ன செய்வது காட்ட மாட்டது. நீங்க சாமான் இருக்கிறதுன்னு சொன்னா அதை நிறைய காட்ட மாட்டது, மறைச்சி வச்சு தான் நிரப்பது. அதை என்ன நிறுத்தா போல கொடுத்துட்டு வரணும். கேட்டா நீங்க வேண்டிய இடத்த எடுத்துக்கோங்க. இந்த 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போக மாட்டேது மனுஷர். ஐசோ டீம் என்ன செய்யற எடுத்துக்கொண்டு வாரு. அதை விட ஒன்று சவுதி சாமான், சவுதி சாமான் என்று சொல்லி சவுதியில இருந்து வெளிநாட்டுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ற தார்சை கொண்டு வந்து கொடுக்குற சாமான் என்ன செய்யற இவங்க வியாபாரம் பண்ற. வியாபாரம் பண்ணக்குள்ள அந்த வியாபாரம் பண்ணிட்டு என்ன சொல்ற, இது சவுதி சாமான். சவுதி சாமான் சொன்னா இப்ப நான் உதாரணம் வச்சேன்னா சவுக்காரம் வந்து சவுக்காரம் தான் சவுக்காரம், ஸ்ரீலங்காலையும் சவுக்காரம் தான், வெளிநாட்டிலையும் சவுக்காரம் தான். அது பேபி சவுக்காரம் பேபி தான். அதை என்ன செய்யற, அது வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாருக்கியா என்ன செய்யற, அது சவுதியில சுமாரா ஒரு 150 ரூபா விற்கிற சவுக்காரம் வந்து சவுதியில இருந்து வந்துட்டாருக்கு அது 250 ரூபா. இதெல்லாம் நீங்க கண்டும் காணாம போகணும், சரியா? தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்க தான் செஞ்சுன்னு தெரியாம எடுக்க முடியும். பல கடைகளுக்கு இது ஒரு வார்னிங் ஆயும் அமையும். நான் கீழே போஸ்டரை போட்டிருக்கேன், அதுல எல்லா நம்பரும் இருக்குது, சரியா? நீங்க கால் பண்ணுங்க, கால் பண்ணிட்டு லொக்கேஷனை சொல்லுங்க, லொக்கேஷனை சொல்லி போட்டு நீங்க கூட பாட்டில் இருங்க. வந்து செக் பண்ணாங்கடா விலைப்பட்டியல் கடையில போடவே வேணும். சின்ன கடையா இருந்தாலும் சரி பெரிய கடையா இருந்தாலும் சரி விலைப்பட்டியல் கட்டாயம் போட்டே ஆகணும். ஆனா அதை செய்யறல அவங்க. மற்றது வந்து சுத்தம் பத்தம் இருக்கணும், பள்ளத்துல சீனி வைக்க இயலாது, சாமான்கள் சூப்பராக இருக்கணும். மற்ற வந்து நாங்கள் ஒரு ஃபுட் சிட்டிக்கு போய் நாங்கள் சாமான் எடுத்தோம்னு சொன்னா மிஸ் ஆகி ஒரு சாமான் எடுத்துட்டோம்னு வைங்களேன். சாமான் இப்போ நாங்கள் மா வாங்கி கொண்டு சொல்லலாம் வீட்டுக்கே நாங்கள் என்ன செய்யணும், பயங்கரமா வாங்கி கொண்டு நாங்கள் ரத்திமா எடுத்துட்டோம் தான் வீட்டுக்கு வந்தோம்னு சொல்லுவது. ரத்திமாவே கேட்டேன்னு சொன்னா சரி போய் பார்ப்போம்டா அவன்கிட்ட சின்ன வரைக்கும் சரி சரி கொஞ்சம் காசு டிஃப்ரெண்ட் தான் பரவாயில்லைன்னு சொல்லி போட்டு மாற்றி அதுக்கான சின்ன சாட்சிகள் கொடுக்க இருந்தால் கொடுக்காம இல்லாட்டி இருந்தால் தருவாங்க.
அப்படியான கட்டங்கள் தான் இருக்குது ஃபுட் சிட்டியாலே. அப்ப சின்ன சின்ன கடையில நீங்க ஒரு சாமான் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது பொட்டியோட பேக்கிங்கோட இருந்தாலும் ரிட்டர்ன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா ஒருக்கா கைப்பட்டா இருக்கியா அது ரிட்டர்ன் எடுக்கலாதான். ஒருக்கா கைப்பட்டா அது ரிட்டர்ன் எடுக்கலாதான். பொட்டியில கைப்பட்டாலும் அது ரிட்டர்ன் எடுக்க இயலாது. அப்படியான குவாலிட்டியெல்லாம் இருக்குது. தயவு செய்து முடிஞ்சவங்க ஷேர் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணுங்க. இப்படியான வியாபாரி மாற நாங்க என்ன செய்யணும்? பாவம் இல்லை, காட்டி கொடுத்தது பாவம் இல்லை. நீங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிச்சீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு தடையும் படும். ஒருவேளை அவங்களோட கடையிலும் மூடப்படலாம். ஐ ஷெட்டி, நான் கீழே போஸ்டர் நம்பர்கள் போடுறேன், போஸ்டரை போட்டு விடுறேன். நீங்க முடிஞ்சவங்க ஷேர் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உதவி இல்லாட்டிக்கும் அடுத்தவங்களுக்கு இது உதவியா இருக்கும். கட்டாயமா இது அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கும். சரியா? எனி ஒரு சிறு வியாபாரி கூட மக்களை ஏமாத்துற எண்ணத்துல வந்தா இது ஒரு பதிலடியா இருக்கும். இதுல 100 பேர் கேட்பீங்க, அதுல 20 பேர் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த 20 பேர்ல யாருன்னா ஒரு ஆள் சரி பிரியோசனம் அடைஞ்சா இந்த வீடியோ மூலம் எனக்கு போதும். அதுதான் எனக்கு இருக்கிற இது. நான் ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.